தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை என்றோ நமக்கு விநாயகனாம்.
இந்த pavalakummi குழுவினருக்கான சிறப்பு பரிசு ஒட்டுமொத்தமாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது அவர்களுடைய குழுவினுடைய வளர்ச்சிக்காக. ஆசான் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் கந்தசாமி மாமா, பாலாஜி எல்லாரும் ஒன்னா வந்து வாங்கிக்கிங்க. மாமா போங்க. பாலாஜி மாப்பிள்ளைங்க வாங்க வாங்க. பொள்ளாச்சி pavalakummi குழுவினருக்கான அந்த ஆயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு மொத்தமாக பத்தாயிரம் ரூபாய் அந்த குழுவினரிடம் மொத்தமாக வழங்கப்படுகிறது. நன்றி.
செய்தா தன்னே நல்ல நானல்ல நம் நான் தன்னே நானே நானே நன்னே நான் நாம். நாம் செய்தா தன்னே நல்ல நானல்ல நன்னா நாம் தன்ன நானே நானே நன்னே நான் நாம். நாம் செய்தா தன்னே நல்ல நானல்ல நன்னா நாம் தன்ன நானே நானே நன்னே நான் நாம். நாம் செய்தா முந்தியுதத்தவனே மோவா எங்கள் முக்காந்தன தன் மகனே வாரோம். நாம் செய்தா கந்தனுக்கு முன் பிறந்த தேவா எங்கள் கச்சை கணபதியே வாரோம். நாம் செய்தாகாது வண்டி துண்டு வருந்தேரில் இதில் அமைந்திருக்கும் சித்திரத்தை பாரும். நாம் செய்தா வேறு வழி கத்ததொரு தேரில் இதில் அமைந்திருக்கும் சித்திரத்தை பாரும். நாயே தண்டிகை கொண்டு வரும் போலே இதில் சங்கீதம் பாடி வருந்தேரே. நாம் செய்த ஒரே கிணர்களுக்கே பாரு அங்கே ஓய்ந்ததொரு காளி அம்மன் கோயில்.
ஏன்னா நான் அவ்வளவுதான் கணக்கு.
நாம் செய்த ஒரே கிணர் மேற்கே பாரு அங்கே ஓய்ந்ததொரு ஈசவரங்கோயில்.
நாம் செய்த ஒரேக்கு நேர்தருக்கே பாரு அங்கே உயர்ந்ததொரு பாலமுருகங்கோயில். நாம் செய்த ஒரேக்கு நேர்வடக்கே பாரு அங்கே உயர்ந்ததொரு ஐயப்பனிங்கோயில். நாம் செய்தாதனே நல்ல நாளல்ல நன்னா நானே நானே நன்னே நான்னா. நாம் செய்த வேறு வழி கத்ததொரு தேரில் இதில் அமைந்திருக்கும் சித்திரத்தை பாரு. நாம கரகம் பிறந்ததமா தாயே எங்க கண்ணாரூடு மேடையிலே வாரும். கொஞ்சம்
அப்படியே கொஞ்சம் வாங்க, அப்படியே கொஞ்சம் நவுந்து போங்க, பின்னாடி கொஞ்சம் நவுந்து போங்க, கொஞ்சோண்டு அப்படியே பின்னாடி, அவ்வளோதான் முடிய போகுது, கொஞ்சம் பின்னாடி போங்க.
செய்தா
ஆனால் இருங்க இருங்க தம்பி, ஒரே நிமிஷம் நவுத்திக்கிறோம். அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்கக்கா, அக்கா அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் எந்திரிங்க தங்கம், கொஞ்சம் எந்திரிங்க, கொஞ்சம் எந்திரிங்க, அகலமாக போட சொல்கிறாங்க, கொஞ்சம் எந்திரிங்க. அப்படியே ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, அப்படியே பின்னாடி போங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க. பாப்பா எந்திரி எந்திரி, கொஞ்சம் பின்னா பின்னாடி போம்மா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க. அட கொஞ்சம் பின்னாடி தான் போங்களே அக்கா, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க, ஓகேவா?
செய்தாதன்ன நல்ல நாளல்ல நம் நான் நன்னே நானே நானே நன்னே நானா நைய நானா அல்ல நானே நல்ல நானே நானே நன்னே நானா தன்னே நானா நாதாம் தெய்யா நாதாம் தெய்யாதன்ன நல்ல நாளல்ல நம் நானா நன்னே நானே நானே நன்னே நானா நைய நானா அல்ல நானே நல்ல நானே நானே நன்னே நானா தன்னே நானா நாதாம் தெய்யா நாதாம் தையா தன்னல்ல நாளல்ல நம் நான் நான் நன்னன் நானே நானே நன் நான் நாம் தைய நானா அல்ல நானே நல்ல நானே நானே நன்னன் நான் நாம் தன்னே நான் நாம் நாதாம் தையா அண்ணாதாம் தையா பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்றே அந்த பழனி மலை ஒரு கோடி சென்றே அந்த பன்னீர் கரங்கில் அம்மா என் நீர் கரங்கில் அம்மா போற்றி முருகையா. நாதாம் தையா நாதாம் தையா முருகன் என்று பேரு சொன்னால் போதும் ஒரு கருமம் அணுகாத போதும் அந்த மூவாரையாக கதை மூடி கதை நானும் மறவேனே முருகையா. நாதாம் தையா நாதாம் தையா வானிருவு நிற்கிதொரு கம்பம் அது மூடி நிலை வைத்திருக்கும் கும்பம் இன்னை சொன்னபடி சென்னறுத்தும் சம்பவன கால் நிறுத்தும் பேடா என்ன விஷயம். நாதாம் தையா நாதாம் தையா தன்னல்ல நாளல்ல நன்னம் நானா நன்னன் நானே நானே நன்னன் நானா தைய நானா அல்ல நானே நல்ல நானே நானே நன்னன் நானா தன்னே நானா நாதாம் தையா நன முருகன் என்றுதானே நீயும் தானே சொல்லே அங்கே வந்துதானே நிற்பாரு பாலன் நீயும் வந்துதானே விளையாடி பாரு நீயும் அங்கே முருகையா. நாதாம் தையா நாதாம் தையா பழனிப்பட்டிக்கார வீதி அங்கே நான் பார்க்க முடியவில்லை ஜோதி அந்த பாலமுருகன் வந்து விளையாடும் வீதி நல்ல அது ஜோதி. நாதாம் தையா நாதாம் தெய்யா முருகன் என்று பேரு சொன்னால் போதும், ஒரு கருமம் அணுகாத போதும். அந்த மூவாரையாக கதை முடிக்கதை நானும் மறவேனே முருகையா. நாதாம் தெய்யா நாதாம் தெய்யா சத்துருவ சிங்கார வேலா, இப்ப சமயம் வந்தேன் காலா. அந்த சந்தனமும் முந்தனமும் வந்தனம் புரிகிறனே வேலா உமை பாலா. நாதாம் தெய்யா செய்தா தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானால நானே நன்னா தானல் நன்னே நானே நன்னா. நாம் செய்தாத நல்ல நன்னா நல்லண்ணா தனன்னானே நன்னா தானால நானே நன்னா தானல் நன்னே நானே நன்னா. நாம் செய்தாத நல்ல நன்னா நல்லண்ணா தனன்னானே நன்னா நானால நானே நன்னா தானல் நன்னே நானே நன்னா. நான் அடி அண்ணமே நான் உன்னை கூடா அடி உன்னை கூடா நான் ஆவலாகி வந்தேன் பெண்ணே நேசமுடன் உன்னை தேடி. நீ சின்ன மொழி பேச வேண்டாம் விடா பேச வேண்டாம், நீ சீக்கிரத்தில் சென்றிடுவாய் வந்த வழி போய் வீடாய். நான் அடி மத்தாகித்த நந்தல்லாமோ அடி நந்தல்லாமோ நீ மாமையிலே என்னை தேடி வருவி சுகம் தருவாயாடே.
நான் அடி பித்தனை போல் பிறக்க வேண்டாம், விடா பிறக்க வேண்டாம், ஏ பெண் பாவம் பொல்லாததே நீ வந்த வழி போய் வீடாய். நான் நான் சொன்னேன் சொன்னேன் வேடுவனே, நான் சொன்னேனேடா நீ சீக்கிரத்தில் சென்றிடுவாய், வந்த வழி போய் வீடாய். நான் அடி மட்டி போல் உரைக்க வேண்டாம், அட உரைக்க வேண்டாம், நீ எட்டு வேடுவானே துஷ்ட வார்த்தை பேச வேண்டாம். நான் அடா போடா போடா வேடுவானே, அடா வேடுவானே, ஏ புத்திமதி இல்லை சொன்னேன் துரத்தி அடிக்க சொல்வேன். நான் அடி வாடி வாடி வள்ளி பெண்ணே, அடி வள்ளி பெண்ணே, நீ வந்தனமே மிக தந்தேனே, நாம கூடி அணைவோம் ஆடே. நாம் செய்தாத நல்ல நன்னா நல்ல தனநானே நன்னா நானால் நானே நன்னா தானல்ல நானே நன்னா. நாட கூடி அணைவோம் என்றாலே அடவேன் என்றாலே என் நாடுவோர் எங்கள் நான் துரத்தி அடிக்க சொல்வேன். நான் அடி வாடி வாடி வள்ளி பெண்ணே, அடி வள்ளி பெண்ணே, நீ வசனங்கள் பேச வேண்டாம், துரத்தி அடிக்க சொல்வேன்.
சேனாதிபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார். சூரனை கூறு போட்டவனாம், சுனாமியை விரட்டி விட்டவனாம், போகர் கொடுத்த பொக்கிஷமாம், பஞ்சாமிர்த பிரியனாம், பத்துமலை சுவாமியாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனாம். சுவாமி
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேல நம.
ஆஹா ஆ. தமிழ் செல்வன் என்பார், சத்குணசீலன்.
சாமி மாறே சாமி மாறே எல்லாம் வாருங்க, சபரிமலை யாத்திரைக்கு போகும் பாருங்க. ஏய் சாமி மாறே சாமி மாறே எல்லாம் வாருங்க, சபரிமலை யாத்திரைக்கு போகும் பாருங்க. ஏய் சாமி மாறே சாமி மாறே எல்லாம் வாருங்க, சபரிமலை யாத்திரைக்கு போகும் பாருங்க. ஏய் வண்டல கொண்டு விரதம் இருந்து மலைக்கு அழைக்க மலைக்கு செல்லுவோம். ஏய் ஆடகருப்பு மாலை கழுத்தில் ஆசையொழித்து நானையும் செல்வோம். ஏய் கன்னிபூத கணபதியை வணங்கிட வேண்டும், ஐயன் கருணையினால் சபரிமலை ஏறிட வேண்டும். ஏய் சரணம் என்று சரணம் என்று சரணம் அடைவோம், ஐயப்பானே உன்னை தேடி நாங்கள் வருவோம். ஏய் அழுதமேடு வந்தவுடன் ஐயப்பா என்றோம், அழகுமணி எங்கள் அண்ணன் ஆண்டவன் என்போம். ஏய் நெய்யிருக்கும் தேங்காயுடன் நெடுமுடியுண்டு, ஐயன் நெய்யிருக்கும் இடத்தினிலே நிம்மதியுண்டு. ஏய் நீலிவலை சார்பினிலே கோயில் வருவோம், சரணமென்று சரணமென்று சரணம் அடைவோம். ஐயன் பதினெட்டாம் அடியேறி பகவான் என்போம், பாவமெல்லாம் தேருமாறு பிறவை எடுப்போம். ஏய் அடகருப்பு மாலை கழுத்தில் ஆசையொழித்து நானையும் செல்வோம். ஏய் வண்டல கொண்டு விரதமிருந்து மனதை அழைக்க மலைக்கு செல்லுவோம். ஏய் சாமி மாறே சாமி மாறே எல்லாம் வாருங்க, சபரிமலை யாத்திரைக்கு போக மாறுங்க. ஏய் பதினெட்டாம் அடி ஏறி பகவான் என்போம், பாவமெல்லாம் தீருமாறு பிறவி எடுப்போம்.
நன்றி. அடுத்தபடியாக களத்தினுடைய மொத்த நிறைவாக சபை வணக்கமாக.